இது இந்த பாருங்க, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஆஸ்பத்திரி தான், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் தான். நான் போய் பார்த்துட்டு வரேன். ஒரு நிமிஷம் இங்கே இருங்க.
ஏம்மா, அவர் தான் ஒன்றும் இல்லை சொல்றாருல, நீ ஏன் எழுதிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றாகாது, பயப்படாதீங்க.
பயமா இருக்குண்ணா.
அதெல்லாம் ஒன்றாகாது.
என்னாச்சோ ஏதாச்சோ எனக்கு பயமா இருக்கு மன்னி.
பயப்படாத ஜெகதா, பொறுமையா இரு.
ஐயோ
பயப்படாதீங்க சித்தி, ஒண்ணும் இல்ல.
இல்லம்மா, பதட்டப்படாதீங்க. அதான் பாக்குறேன்னு சொல்லிருக்காங்களே.
இல்ல, இவர் நல்ல டாக்டரா, அவருக்கு தெரிஞ்ச டாக்டரா, அதனால தான் சொல்றேன்.
இல்ல பயமா இருக்கு.
டாக்டர், டாக்டர்
ஆ சார், நீங்க நீங்க எங்க எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
இல்லை, ஒரு பேஷண்ட்டு, எனக்கு ஃப்ரெண்ட், அவர் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இங்கே தான் அட்மிட் ஆகியிருக்காரு.
யாரு?
மகாலிங்கம்.
ஓ, மகாலிங்கம்மா.
ஆமாம்.
அவரு கிரிட்டிக்கல் பொசிஷனை தாண்டிட்டாரு. அவர் உயிரை காப்பாத்திட்டோம். ஒரு காலை தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
அடப்பாவமே, கால் எடுக்கணுமா?
ஒரு காலை எடுத்தாகணும் சார்.
ம், அவருடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, பார்க்கணுங்கிறாங்க.
தாராளமாக பாருங்க. ஆனா அவரை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண விடாதீங்க ப்ளீஸ்.
ஆ, நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட. Thank you doctor.
It's all right.
Sir, Mahalingam எப்படி இருக்கான்?
நீ பயமா
ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, நல்ல மயக்கம் தெளிஞ்சிருத்தான். கண்ணை முழிச்சு பார்த்தாராம். டாக்டர் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டாரு. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, போங்க,
ஆ,
சரி,
கவலைப்படாதீங்க. நீங்கள் சமாதானமாக இருங்க. நீங்கள் அழுத அப்புறம் அவரும் போய் பாருங்க பாருங்க.
பயமா இருக்கு சார்.
ஆ.
ஏன்னா எத்தனையோ தடவை சொன்னேன், பாடி பாடி சொன்னேன், பாவம் பண்ணாதீங்க நான் பாவம் பண்ணாதீங்க நானு கேட்டேலா, கடைசியில் எப்படி ஆயிடுச்சேனா.
என்ன ஜெகதா, எங்க வந்து எதை பேசுறதுன்னு தெரியாம பாவம் அவனே அடிபட்டு கிடக்கான். டேய் மகா, கவலைப்படாதடா, உனக்கு ஒன்றும் ஆகாதடா, நான் இருக்கேன்டா, நான் பாத்துக்கிறேன்டா.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்கோ. நான் மகா பாவிதான். ஆனா இப்போ மனுஷனா மாறிட்டேன். இவ செஞ்ச உதவியால இந்த படுபாவி மனுஷனாயிட்டான். இனி நானும் உங்களை மாதிரி உங்கள ஒருத்தன். பூஜா, போட்டோவை மாத்தி ராஜ்பரத் யாருன்னு உனக்கு தெரியாம உன்னை அலைய வச்சேன் இல்லையா?
இத்தனை நாள் நீ யார் பாதுகாப்புல இருந்தியோ, யார் உன்னோட உயிர் தோழனோ, இந்த பரத் தாமா ராஜ் பரத்.
பூஜா, நீங்க
பரத், பூஜா வேற யாரும் இல்ல, உன் சொந்த அத்தை பொண்ணு.
மகாலிங்கம் அங்கிள், இவர் பேரு பரத் தான், ராஜ் பரத் இல்ல.
இல்ல பூஜா, எனக்கு எங்க அப்பா அம்மா வச்ச பேர் வந்து ராஜ் பரத். நான் தான் சென்னைக்கு வந்த அப்புறம் அதை பரத்னு மாத்தி வச்சுக்கிட்டேன். பூஜா, அப்போ
ராஜ் பரத்,
அப்போ நீங்க வந்து என்னோட பூஜா, நீங்க என்ன?
என்னன்னா இப்படி நிதானமா வரேள்? பூஜா எப்படி இருக்கா? உமா சித்தப்பா கொன்னும் இல்லையே, அவர் எப்படி இருக்கார்?
அவருக்கு ஒன்னும் இல்ல, நல்லா தான் இருக்கார் லட்சுமி.
அப்பா,
ஆனா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்னன்னா நம்ம பூஜாக்கு ஏதாவது
சொல்றதுக்குள்ள ஏன் அவசரப்படுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல லட்சுமி, பதட்டப்படாம நான் சொல்றத கேளு.
சொல்லுங்கோ.
பூஜா எதுக்காக சென்னைக்கு வந்தா?
அவ சொந்தத்தை தேடி வந்தா இன்னி வரைக்கும் தான் யாரு சொந்தம்னே தெரியலையே, அதுக்கு என்னன்னா இப்போ?
இல்லம்மா, பூஜாவோட உறவுக்கார பையன் யாருன்னு உமாவோட சித்தப்பா இன்னைக்கு சொன்னாரு.
அப்படியா? பாவனா பூஜா, இவ்வளவு நாள் தனக்கு உறவு யாருன்னு தெரியாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தா. யார் அவ சொந்தம்னு தெரிஞ்ச உடனே பூஜா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாளே.
அவ மட்டும் சந்தோஷப்படல, நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரியான விஷயம் தான் சொன்னாரு. பூஜாவோட சொந்தக்காரன் யாருன்னு தெரியுமா?
என்னன்னா நீங்க இந்த சினிமா டிராமால எல்லாம் வர மாதிரி ஏதோ பில்டப் கொடுத்துட்டே போறேன், என்ன விஷயம்னு சுருக்கமா சொல்லுங்க.
நம்ம பூஜா தேடி வந்த ராஜ் பரத் தான் நம்ம பரத்.
என்னது, நம்ம பரத்தா?
நம்ம
நம்ம பரத்தா பூஜா தேடி வந்த ராஜ் பரத்தா?
ஆமா லட்சுமி. ஹம், எத்தனையோ விஷயங்கள் நாம நினைக்கிற மாதிரி நடக்காதுன்னு சொல்லுவா. பூஜா ஒருத்தரை தேடிட்டு சென்னைக்கு வரா, அவளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆறுது. கரெக்டா பரத் வந்து காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் கூட அவ பரத்தோட தான் இருந்தா. இருந்தாலும் பரத் தான் அவளோட சொந்தம்னு இத்தனை நாளும் தெரியாம இருந்திருக்கு பாரு. இதை நினைச்சு பார்க்கும்போது கண்ணு கலங்குறதுரி.
எது எது எப்பப்ப நடக்கணும்னு இருக்கோ அப்பதானே நடக்கும். பகவான் ரொம்ப கருணை உள்ளவர். இவ்வளவு நாள் பூஜாவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கடைசியில சந்தோஷத்தை கொடுத்திருக்காரு பாருங்கோ. இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பரத் அவ கூடவே தான் இருந்திருக்கான். ஆனா இவன் தான் அவ தேடி வந்த ராஜ் பரத்னு அவளுக்கு தெரியல பாருங்கோ. இவ்வளவு ஏன் கும்பகோணத்துக்கு நம்ம பரத் பூஜாவோட போயிருந்தா அப்பவாவது உண்மை தெரிஞ்சிருக்கும். அப்பவும் தெரியலையே. நாம இதெல்லாம் பேசி என்னென்ன பிரயோஜனம்? பூஜா இப்ப சந்தோஷமா இருக்காளோன்னோ. எல்லாம் அந்த காமாட்சியோட கருணை. அது போறோம்னா நமக்கு.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
அதே மாதிரி நீங்க செய்ய நினைச்சது கூட ஒரு விதி தான். இந்த பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆனா அது நமக்கு தெரியறது இல்லை. இப்போ உங்க விஷயத்துல கூட பூஜாவோட ரிலேட்டிவ்ஸ் யாருன்னு பூஜாவுக்கு உங்க மூலமா தெரியணும்னு இருக்கு. அதுதான் விதி. That's all.
Sir, நீங்க என்னதான் எனக்கு சமாதானம் சொன்னாலும் மனசு ஆற மாட்டேங்கிறது சார். நான் மனுஷனே இல்லை சார், மிருகம். ஐயோ, நான் செஞ்ச இந்த தப்புக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது சார். எனக்கு பரிவு காட்டாதேல் சார். நான் பண்ண தப்பெல்லாம் நியாயப்படுத்தாதேல் சார்.
மகாலிங்கம், நான் உங்களை சமாதானப்படுத்தவும் இல்லை, நீங்கள் செஞ்சதெல்லாம் நியாயப்படுத்தவும் இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்களே நான் மனுஷனே இல்லை ஒரு மிருகம்னு, அது ரொம்ப சரி. ஏன்னா மனுஷராக இருக்கிறவனே ஆறறிவு படைச்ச மிருகம்தான். அவனை எதுக்க வர்றவனை அழிக்க நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. நம்ம பிசினஸ்லயே போட்டியாக வர்றவங்க நம்ம எதிர்த்து நிற்கலையா, அழிக்கிறது இல்லையா? யாரும் பண்ணாத தப்பு ஒன்றும் நீங்கள் பண்ணிடல. சொத்து வேணும்னு நினைச்சீங்க, அதுக்கு எதிர்க்க வர்றவங்களும் எதிரியா நினைச்சீங்க, அழிக்க ட்ரை பண்ணீங்க. That's all. சரி, அப்படியே நீங்கள் தப்பு பண்ணதான் நினைச்சாலும் அதுக்கு தான் தண்டனை கிடைச்சிருச்சே. எப்போ தண்டனை கிடைச்சிருச்சோ அப்பவே உங்க பாவமும் போயிடுச்சு. ஸோ எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க.
டாக்டர், இப்போ மகாலிங்கம் சாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லாம் தாண்டிட்டாரு தானே?
கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டாருமா. ஆனால் அவரோட ரைட் லெக் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அதை அம்பியூட் பண்ணி எடுக்கலைன்னா உயிருக்கு ஆபத்தாயிடும்.
டாக்டர், இது தவிர வேற வழியே இல்லையா?
இல்லைம்மா, ஏதோ நீங்கள் சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்ததுனால உயிரை காப்பாற்ற முடிஞ்சது. ஆனால் ஒரு காலை காப்பாற்ற முடியல. காலை விட உயிர் பெருசு இல்லையா? நாளைக்கு ஆப்ரேஷன், அப்புறம் ஒரு வாரம் ரெஸ்ட் அண்ட் அப்சர்வேஷன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டு போயிடலாம்.
டாக்டர், நீங்க சொன்ன இந்த விஷயம் அவருக்கு தெரியுமா?
தெரியும் மேடம். அவருக்கு தெரியாம, அவர் பெர்மிஷன் இல்லாம எப்படி மேடம் ஆம்பியூட் பண்ண முடியும்?
இல்ல டாக்டர், இந்த ராஜஸ்தான்ல ஆர்டிஃபிஷியல் லெக்ஸ் தயாரிக்க தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது ஏதாவது பொருத்த முடியுமா அவருக்கு?
அதை விட அட்வான்ஸாக எவ்வளவோ வந்திருக்கு மேடம்.
ஆனால் அவர் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டா ஒன் ஆர் டூ இயர்ஸில் நடக்கிற மாதிரி பண்ணிடலாம்.
அப்படியா? அப்போ டாக்டர் ப்ளீஸ் எப்படியாவது அந்த ஆர்டிஃபிஷியல் லெக் அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. சிங்கம் மாதிரி கம்பீரமா இருந்தவர் இப்படி பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு.
Don't worry madam, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்.
Thank you so much doctor.
Madam ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
என்னதான் உயிருக்கு ஆபத்து இல்லைன்னாலும் he is going to lose his leg. அதனால நீங்கள்லாம் அவருக்கு தைரியம் சொல்லணும்.
Okay okay doctor.
Okay.
Mahalingam please வருத்தப்படாதீங்க, தைரியமா இருங்கங்கிறேன்ல. வா பூஜா.
Mahalingam uncle, uncle என்னாச்சு? ஏன் இவ்வளவு வருத்தப்படுறீங்க? நான் இப்பதான் டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்தேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? ஜஸ்ட் டென் டேஸ் தான், அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு போயிடலாம்.
பூஜா, அவர் ரொம்ப பாவம் வருத்தப்படுறாரு, அவரை சமாதானம் பண்ணு.
ஆ
நானும் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, ஓகே.
ப்ளீஸ் பார்த்துக்க.